இதெல்லாம் எந்த பப்புன்னு பேச மாட்டேன். காலத்தை அந்த மாதிரி பேசினாத்தே நாடகத்துக்கு பார்க்க கூட்டம் வருது. ஆதி காலத்தில் பேசின மாதிரி நாங்கள் காவலுக்கு செல்கின்றோம், எங்கள் அப்பா தந்தையினுடைய பெயர் நாமம்னு சொன்னோம்னா ஊரில் செருப்பு எடுத்துக்கிட்டு எரிஞ்சு என்னுடைய என் தேவதை வர்றா, தேவதை தேவதையை கண்டே காதலி. சோப்பு சோப்பு வந்துட்டியா?
என்ன அழகு, என்னடா அழகு, என்ன அழகுல
வேணாம் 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 வேணாம்.
ஏன் எனக்கு என்னடி குறைச்ச?
என்ன? ஏன் என் காலில் உரத்தலா?
அழகுல குறைச்சலா? அந்த
ஆளை உழுது போட்டேன் போட்டேன்
ஆள உழுதும் போட்டேன் ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல. ஒன்றும் கொண்டு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி
வாங்கி ரெண்டு மாடை வாங்கி
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் பரமக்குடி வட்டி கடையில.
சட்டி முட்டி கடையில வட்டி கடையில
மொத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
இந்த பொண்ணு வயசு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
ஆளை உழுது போட்டு போட்டு
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தே,
அங்களோடு வாங்கி அஞ்சு பத்து லஞ்சம்
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தே. ஆறேழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க, ஆறேழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட பதினஞ்சாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளைங்க, அதுல கூட பதினஞ்சாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா மசத்தை புடுங்கி சாகவில்லையா.
ஏய், எப்படி
சாரி ப்ரோ, மொட்டை நாக்கு.
என்னங்க சொன்னீங்க?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் எவன் கேட்கிறான், இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறான். ஆள உழுது போட்டு ஆட்டோரமோ நல்லா போட்டு அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை இல்லை.
ஏய் ஏய் அப்படி ஆ ஆ ஆ ஆ.
நீங்க என்ன பத்து மணிலிருந்து வாசிக்கிறீங்க? எக்கோவை கட் பண்ணுங்கய்யா. மொத்தத்துக்கு போய் போஸ்ட் மரத்தில் லைனே கட் பண்ணிடு. நோண்டிக்கிட்டே இருக்கிய புது பொண்டாட்டி நோண்டின மாதிரி. என்ன ப்ரோ அது? நோண்டாதீங்க ப்ரோ, கடுப்பேத்துற மொட்டை மண்டை. பாத்ரூம் போயிட்டு வாங்க. ஆ, போகிறது நல்லது. ஏன்னா அவங்க பாவம் பத்தரையிலேருந்து உட்காந்து வாசிக்கிறாங்க. உங்களுக்கு ஓய்வு கொடுக்குறேன், அப்படி போயிட்டு அப்படி வாங்க. ஏய் தங்கச்சி உட்கார்த்தா, எதுக்கு வர்ற? கதைக்கு வர்றேன். கடல் மாதிரி கூட்டம் இருந்துச்சு. மருதமணியை உள்ள மேற்க தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிருமுட்டே. தெக்க தலை வச்சு படுத்தா தெரு ஓட தெரியும். உங்க ரெண்டு பேத்துக்கு கெவலி மாதம் அடிக்குது, எடுத்துக்கிட்டு பொழந்து விடுவேன், போயிருங்க. பேர்மேன் எங்க அப்பா, எங்க அப்பா சாதாரண ஆள் கிடையாது. நம்பிராஜன். நாட்டுக்கு அவன் ராஜன், அவனுடைய ஒரே சன் நம்பிராஜன். இதெல்லாம் எந்த பப்பனும் பேச மாட்டேன். காலத்தை அந்த மாதிரி பேசினாத்தே நாடகத்துக்கு பார்க்க கூட்டம் வருது. ஆதி காலத்தில் பேசின மாதிரி நாங்கள் காவலுக்கு செல்கின்றோம், எங்கள் அப்பா தந்தையினுடைய பெயர் நாமம்னு சொன்னோம்னா ஊரில் செருப்பு எடுத்துக்கிட்டு எரிஞ்சு மரியாதையாக போயிருங்கடா, நாங்களே இங்கே பங்காளி சண்டையில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், உங்கள் பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆயிடும். எங்கள் அண்ணன் சிங்கா எப்படி உட்காந்துருக்க, அருவாமல்ல முட்டைக்கோசு நறுக்கிற மாதிரி. வெட்டினரி டாக்டர் எங்கள் அண்ணன். எங்கன போய் விழுந்த மூஞ்சி இந்த தண்டி இருக்குன்னு. எங்க அப்பா நம்பிராஜன். ஆனா எங்க அம்மா நங்கை மோகனி. மஞ்சூர் கிராமத்துல அஞ்சு பிள்ளை பத்திருப்பாங்க, நாலு பிள்ளை பத்திருப்பீங்க, மூணு பிள்ளை பத்திருப்பீங்க. தாய்மார்களே வளர்க்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் எங்கள் ஆத்தாலும் அப்பனும் ஏழு பிள்ளை பத்தாங்க. Twenty four hours it's very hard work.
எந்த வேலைக்கும் எங்கள் அப்பா போகல, எல்லா வேலையுமே இந்த வேலை தான். எங்கள் ஆத்தாவை சித்திரவதைப்படுத்திருக்கேன். எங்கள் ஆத்தா பல தடவை விளக்கமாதிட்ட அடித்தோம், திருந்தலை அந்த முண்டை பையன். ஏழு பிள்ளை, ஏழு பிள்ளை பெற்றவனே ஏழு பிள்ளைக்கு சாதகம் எப்படி இருக்குன்னு எங்கள் அப்பா சோசியரை பார்க்கறதுக்காக சாதகத்தை தூக்கிட்டு போனார். சோசியர் சொன்னார், ஏழு ஆம்பளை பிள்ளைகளுக்கு பெற்றிருக்கீங்க நம்பி அவர்களே, கண்டம் இருக்கு, ஏழாம் இடத்துல ராகு பாயிறேன், உங்கள் மயன் ஏழு ஆம்பளை பயல்களே தொடர்ந்து இருந்தா, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் உங்கள் உசுறு தப்பிக்கும், இல்லைன்னா ஆடி மூணாம் தேதி உங்களை அடிச்சிரும் அப்படின்ட்டேன். எங்கள் அப்பா விறுவிறுன்னு வந்தவன் சாதக நோட்டை போட்டுட்டு பொழுசாய ஆயிடுச்சு. ஏழு மணி, செவன் ஓ கிளாக். எங்கள் ஆத்தா அப்போத்தான் பருத்தி எடுத்துட்டு பப்பரப்பான்னு படுத்து கிடந்திருக்கு. எங்கள் அம்மா பேர் மோகினி. எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மா கட்டை வரல உருவிக்கிட்டே மொகு மொகு சோசியர் என்னை தட்டிரும்ட்டேன், நான் உசுரோடு இருக்கணும்னா இன்னும் ஒரு பொம்பளை வாரிசு பிள்ளை வாரிசு வேணும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கள் ஆத்தா ஆத்தா எங்கள் ஆத்தா விடலைடா ஆத்தா. எங்கள் ஆத்தா இப்படித்தான் தூக்குச்சட்டில் காப்பி வாங்கிட்டு வந்து கொடுத்து எங்களை வளர்க்கும். ஏன் பேசாமல் சிலிண்டரை தூக்கிட்டு வந்து இங்கனே உலைய கூட்டுவேன். அப்போ எங்கள் அம்மா மோகினி எங்கள் அப்பா கெஞ்சினார், ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் பெத்துருவோம் மோகினி அப்படின்னு அழுது நீலி கண்ணீர் வடித்தேன்.
மறுபடியுமா?
இருடா, அதுக்கு தானே உன்னை ஒன்றுக்கு இருக்க போச்சனே. அப்படி சொல்லும் போது எங்கள் ஆத்தா சொன்னுச்சு, இனிமேல் கருப்பு பையில இடம் இல்லை, போறையா உலக்கையை எடுத்துட்டு உன் வெதரில் அடிக்க விடாங்க. ஆனால் எங்கள் அப்பா ஒரு சொல்லு வாசகன் நீதிமான், இந்த உலக்கை இருந்தால் தானடி என்னை அடிப்பேன்னு எங்கள் அப்பா கிரகம் அவனை விட்டு போல. உலக்கையை ஒன்று சுடுமாடை தூக்கி கூட்டிகிட்டு ஓடணும், இல்லைன்னா கம்பு கூட்டில் வச்சு ஓடணும், இல்லை இழுத்துக்கிட்டாவது போகணும், இல்லைன்னா உலக்கையை தூக்கி எரியணும். எங்கள் அப்பா என்ன பண்ணிவிட்டேன், அந்த உலக்கையை இப்படி பிடிச்சிக்கிட்டே இப்படி ஓடி இருக்கேன். எதிர்த்து வீட்டுக்காரன் இருட்டுக்கு அதுக்கு வானம் தோண்டியிருக்கேன் வீடு கட்ட. அந்த குழியை என் தந்தை கவனிக்கவில்லை. குழியை டங்குன்னு பட்டு அவன் உளி முறிந்தது, கோட்டே போச்சு, அவ்வளோதான். இப்போ எங்கள் அப்பா வீட்டில் வந்து உப்பு ஒத்தரம் கொடுத்து இப்படி படுத்து கிடக்கு இழுச்சு. இந்த அந்த அண்ணன் வித்தியாசமாக சிரிக்கிறாளே, கக்க கக்கன்னு சிரிக்கிறேன், வாங்கோலி இறதுன்ற மாதிரி. எங்கள் அப்பையும் கொட்டவனும் அவர் கொட்ட மாதிரி யாருக்கும் இருக்காது. ஆனா
ம்
காட்டுக்கு இன்னைக்கு போனேன் என் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு. எல்லாரும் நீங்கள் குடும்பம் குட்டியோட சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் என் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் இல்லை. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா ஒரு உலகத்தில் என் கூட சேர்ந்தவங்க படித்தவங்க எல்லாம் அவன் பிள்ளையெல்லாம் காலேஜ் போகுது, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கன்னு சொன்னேன். எங்கள் அப்பா சொன்னார், இந்த உலகத்திலேயே உன் பொண்டாட்டி மாதிரி அழகு எந்த பொம்பளைக்கும் கிடையாதுடா. அழகினா அழகி, அப்படி அழகி. எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, எனக்கு வர்ற வெள்ளிக்கிழமை கல்யாணம். ஆனால் என் பொண்டாட்டி முகத்தை என்ன நான் பார்த்ததில்ல. வருங்கால மனைவி. அவள் பேர் என்னன்னு கேட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், சோப்பு.
சோப்பா?
ஆமாம்,
வித்தியாசமாக இருக்கு.
இப்போ என் மனைவியை கூப்பிட போகிறேன், வருங்கால என் மனைவியை. அந்த பத்திரகாளி, அந்த பதினெட்டாம் படி கருப்புலாம் என் பொண்டாட்டி வந்தவனையே அமையிறதெல்லாம் நல்லா அமையணும். சோப்பு கண்ணே சோப்பு. ஏன் பொம்பளையெல்லாம் சிரிக்கிறியே, உங்களை போறாம ஏன் சிரிக்கிறிய? என்னுடைய என் தேவதை வர்றா, தேவதை தேவதையை கண்டே காதலி. சோப்பு சோப்பு வந்துட்டியா? ஐயோ, என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். அடாடாடா, அவள் கையே இவ்வளோ சாஃப்டா இருக்குன்னா அவன் முகம் எவ்வளோ அழகா இருக்கும். கருப்பு, நான் திரும்புகிறேன், என் பொண்டாட்டி வருங்கால என் மனைவியை பார்க்க போகிறேன். என்ன கீரை முண்டை சேவிங் பண்ணாமல் வந்திருக்கு? ஏ சோப்பு பிளேடு கிடைக்கலையா? கண்ணே தப்பு பண்ணிட்டாங்களடா, எந்த காட்டு முண்டேனே தெரியலையாப்பா. ஐயோ,
சும்மா இரு மச்சான்.
நீ எனக்கு சித்தி வேணுமா?
ஆமா, இடம் பொருளை தெரியாம தான் நீ காலில் காலில் விழுந்தேனே.
ஐயோ, நீ எனக்கு பொண்டாட்டி. ஐயோ, அது வாய பாருங்க நட்டுவாக்கள். ஆத்தா, எனக்கு நீ சித்தி வேணும். எங்க அப்பா குறை இழுவியா கிடைக்காம கொன்று. சித்தி மேடம், சித்தி மேடம்.
போடாத,
ஏன் சீக்கு வந்துருச்சா?
எகன பார்த்தாலும் காலில் காலில் விழுந்துடுற. நீ காலில் விழுந்தோன்னே நானும் மனசை விட்டுறேன்.
ரொம்ப நடிக்காத.
வேணாம் வேணாம்னு சொன்னேனே. ஏன் மச்சான் மாமி மயனே.
ஏய், அரைஞ்சு வருவேன் அப்புறம். உன்னை பக்கத்தில் பார்க்கும் போது உன் டொர்ரி கண்ணு மயிறு, உனக்கு வேற புருஷனே கிடைக்கலையாடி. அம்மா என்னை விட்டுருமா, இன்னைக்கு நான் ப்ரெஷர் மாத்திரை எடுத்துட்டு வரலாமா? அம்மா அது நிற்கிது வாரு, கலை கெட்டமாட்டு கண்டு நின்ற மாதிரி. சரிம்மா, நீங்க எனக்கு சித்திமா.
சும்மா இரு மச்சான், அப்படித்தான் சொல்லுவேன். அன்னைக்கு மட்டும் வேணாம் வேணாம்னு சொல்லும்போது விட மாட்டேன்ட்டேன். இப்போ ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியல.
ஏன் மொட்டை அடிச்சு தர்றாங்களா?
இல்லை, நீ மாமே மைண்டு மத்தியானம் வீட்டுக்குள்ள விட என்னைய மாசமாக்கிட்ட.
என்னாச்சு சோப்பு? பேபி ஃபார்ம் ஆயிடுச்சா? அதை கலைச்சிரு. அந்த குழந்தை பிறக்கும் போது ஊர்ல எவனும் உசுரோட இருக்க மாட்டேன்.
என்ன மச்சான்
நோ நோ சோப்பு.
சோப்பு.
என்ன சோப்பு சூப்புன்னுக்கிட்டு
அண்ணே எனக்கு மானம் முக்கியம், என் மானம் முக்கியம். அது பாருங்க தாயா தாய், இப்படி ஒரு சகோதரி உங்க கூட பிறந்திருந்தா எப்படி இருக்கும் பாரு.
சோப்பு
வேற ஆரம்பிச்சிட்டாங்க.
அன்னைக்கு மட்டும் அப்படியே என் கண்ணு என் பொண்ணு அப்படின்ட உன் கண்ணு ரெண்டும் அப்படியே இட்லி மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்குண்ட.
உனக்கு இரு.
சோப்பு சோப்புன்னே நம்ம கண்ணடிச்ச.
ஏய் வாடா இங்க வா, என் அருகில் வா. சோப்பு நடந்த நடந்துச்சு. எங்கள் அப்பா தெரிஞ்சா சொத்துல ஒரு ரூபா கூட தர மாட்டேன். அதனால எல்லாத்தையுமே உனக்கே எழுதி தரேன். இந்த குழந்தைய
என்ன எழுதி தர்ற?
ஏ இது என்ன மயிருன்னு நம்ம திணிச்சிட்டு வர பீங்கா மாதிரி குத்துது மயிர் மயனே.
அதவே பார்க்காத மச்சான். போறேன் போ மச்சான். என்ன மச்சான் இப்படி கோவம் கோவமா பேசுறேன்? நான் எவ்வளோ ஆசையோட வந்திருக்கேன்.
நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
ஐயோ
இரு, அப்புறம் தராது. இரு இரு
என்ன மச்சான் இன்னைக்கு வந்தா மண்டையில் அடைக்கிற, அன்னைக்கு வரும்போது
இரு இரு இரு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சோப்பு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா. என் ம என் மனைவியை கூப்பிடுறியா?
ஏற்கனவேவா?
வா கூப்பிடுறேன்.
ஏற்கனவே.
பாப்பு, உன் பேரு சோப்பு, அது பாப்பு.
இந்த பக்கம் நவரு.
ஏரியில் வியாபாரம் பார்க்க வந்திருக்க அந்த அம்மா.
ஏரியல் வியாபாரம் பார்க்க வந்தம்மாவுக்கு இங்க என்ன வேலை? உங்ககிட்ட என்ன தனியா பேச்சு? பொம்பளை கிட்ட தான் பேசணும்.
சாம்பு அதுதான் உங்க அக்கா, என்னோட உன்னுடைய மூத்த வடியா.
நீ என்ன நீ கூப்பிட்டு நான் வரணுமா? உன்னை காட்டி நான் என்ன ரொம்ப கீ மட்டமா?
சண்டை வேணாம்.
சண்டை வேணாம். மரியாதை என்ன என்ன நக்கும் நக்கும் என்ன வணக்கம்?
வாங்க அக்கா, வணக்கம்.
நீ என்னடி எனக்கு வணக்கம் சொல்ற? நீ என்ன எனக்கு வணக்கம் சொல்ற?
அக்கா இங்க வாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமா ஏன்டா உங்களை பிடிக்காம தானே என்ன அவர் கல்யாணம் பண்ணாரு?
ஏ ஓடி, நீ என்ன யாரு யார பிடிக்காம? ஆமா, அவன் ஒரு மானம் கட்டவன், இவன் எல்லாம் ஒரு ஆம்பளையா?
சுத்தமாவே சோ சோறே போடுறது இல்லையாமே நீனு.
யாரு?
ஆமா
ஆமா, நீ பெரிய அந்த மணி கொஞ்சம் நசுக்கி அப்படி ரசம் வச்சு ஊத்திட்ட.
கேளு, வெட்ட குஞ்சா அடிச்சு சோறு
ஆமா,
சண்டை வேண்டாம்,
போட்டிருக்கேன்.
இவன் பெரிய கட்டிக்காரன், நீ பெரிய அழகா இருப்பேன்னு நினைச்சிட்டேன்.
ஏ உன் அழக உன் அழக பிடிக்காம தானே என்ன கல்யாணம் பண்ணாரு?
ஆமா, அழகு என்
அடி போடி மானங்கட்டவளே, போடி மானங்கட்டவளே, ரொம்ப தான் அலையிற.
சண்டை வேண்டாம்.
நீ என்ன காட்டிய?
எது?
சாம்பு சண்டை
ஏய், சொல்லி வச்சிரு, சொல்லி வச்சிரு. கூட்டத்துக்குள்ள நீ வந்து தொண்டைய பிடிக்கிற.
ஏய் என்னடி பண்ணுவ?
நான் நினைச்சேன் என்னை பத்தி
ஏய்
சோப்பு
தெரியாம திர்ற.
ஏய் அப்படியே
சித்தி
அதை வச்சுக்கிட்டு நீ தானே குத்திக்கிட்டு திரி. இல்ல, நான் என்ன
இது இந்த மாதிரி பொம்பளை இருக்கல, என்ன கேட்கலாம்?
என்ன
ரெண்டு பேரும் குடும்பத்திற்கு அரைஞ்சு ஒரு மயிறு மயிறு.
இல்ல, என்னை காலி அழகா இருப்பேன், நீ அச்சம் இல்லாம போ.
எல்லாம் இருக்குடி, இருந்ததுனால தான் என்ன கல்யாணம் பண்ணாரு மானங்கட்டவளே.
நம்பிராஜன் குடும்பம் கௌரவமான குடும்பம்.
ஒரு மானம் கட்டவனா நீ?
யாரு
ஏமா
என்ன அவ என்னை காலி என்ன அவ அழகு?
என்ன
வேணாம் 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 வேணாம்.
என்னடா அழகு இது? என்ன அழகுல என்ன?
ஏன் எனக்கு என்னடி குறைச்ச?
ஏன் என் காலில் உரத்தலா?
அழகுல குறைச்சலா? அந்த
சோப்பு மேடம், உங்க காலை மட்டும் கா காட்டாதீங்க. போன உங்களுக்கு அழுகி போன கரும்பு மாதிரி இருக்கு.
இன்னைக்கு மட்டும் அப்படி சொல்லுவேன், அன்னைக்கு மட்டும் மடல் வாழ தொடை இருக்க, மச்சம் ஒன்று அதில் இருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகென்பேன்.
எது எதுல
அப்படி பாட்டு பாடி என்னை மயக்க.
உன் காலை பார்த்து
மானத்தை மரடி.
என்னடா உனக்கு மானம் ரொம்ப முக்கியம்? என்ன மானம் முக்கியம்? என்ன அழகு? என் காலில் உரத்தலா நானு, இல்லை என் கையில உரத்தலா, இல்லை என் மண்டையில உரத்தல?
அது இப்போ கர்ப்பமாக இருக்கு, அதுட்ட ரொம்ப சண்டை போடாத.
எது நவருங்க. எத்தனை மாசம்?
என்ன இதை பாக்குற?
எத்தனை மாசம்
எத்தனை இருந்த வாண்டன்னா நான் சொல்லணும்? என்ன நீ என்ன உனக்கு போட போறியா?
நான் வளைகாப்பு போடலான்னு பார்த்தேன் உனக்கு.
ஆமா, நீ நுழைவாப்பு போட்டு நான் பிள்ளை பெற, நீ தொழாதடா. நீ ஒரு ஆளுண்டு,
இப்படிப்பட்ட பொம்பளைய வச்சுக்கிட்டு தான் நீங்க என்ன கல்யாணம் பண்ணீங்களா?
நீ என்ன அழகு? புடிச்ச தெரிய புரிவேன். உன் காலை காலை புடிச்சு திரும்பி போடுவேன்.
சண்டை வேணாம் சோப்பு.
வாடா சோப்பு பாப்பு ஊப்பு.
ஏய் என்ன புருஷனை வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருக்க? என்ன
அடி அடி அடியே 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 மானம் போகுதுடி. என்னடி
நான் பெத்தா பிறந்தா.
என்ன என்னாச்சு?
ஐயோ
ஏய் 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 நம்பிராஜன் குடும்பம் முடியும். அடியே அடியே என்னாச்சு?
ஐயோ ஐயோ, அன்னைக்கு கையை அமுக்குனா அப்படியே கிண்ணன்னு இருக்குமே.
இப்போ எங்க தாண்டி இருக்கேன்.
ஐயோ லொலவாண்டு போச்சே. ஏ சாமி உறிஞ்சிட்டாளே, ஸ்டார் போட்டு உறிஞ்சிட்டா உறிஞ்சிட்டா. அப்படியே தேங்காய் தட்டு
போடி ஏ போடி, எனக்கு தான் அவர் சொந்தம்.
யாரும் சரியான மானம் கட்ட முடியாது.
போடி.
உறிஞ்சு எடுத்துட்டீல, நீ அங்க என்ன இருக்கு?
ஆமா, நீ என்ன பண்ணுவ?
ஒண்ணும் இல்ல.
போடி, எலும்பு செடிக்கு போடி, சுடுகாட்டுல வெந்து வேகாம எந்திரிச்சு அந்த போன மாதிரி போடி.
சோப்பு கர்ப்பம் எதாவது ஆயிராம.
இதுக்கு புள்ள பிறந்துட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும். போ.
புழு புழுன்ற விழுக்கு விழுக்குன்னு இருக்கும்.
மான முக்கியம் சோப்பு.
ஆமா, மானம்
இங்க இருங்க. ஒண்ணு என்னோட இருங்க, இல்லைன்னா அவளோட இருங்க.
மானத்தை காத்துல பறக்க விட்டு
அத்தி தொப்புலே இல்லையே. ஒரு சனமே என் குடும்பத்தை பார்த்து சிரிக்குதே. ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா உன்னை
மச்சான் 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 ஆசை மச்சானே.
தயவு செய்து கட்டி பிடிக்காத, கத்தால வாட தாங்க முடியல என்னால. இந்த சேலையை எங்கே நீர்மலை போகும்போது எடுத்தியோ?
அன்னைக்கு மட்டும் நான் சரியான நீ சுயநலவாதிடா. அன்னைக்கு மட்டும் அப்படியே மறிக்குளம் தான் மணக்குதுண்டா.
அன்னைக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸில் இருந்துட்டேன் ப்ரோ.
நிதானம் இல்லாம உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு.
என் தங்கச்சியை கூப்பிட்டாத்தே அதுக்கு விடிவு காலம் கிடைக்கும்.
தங்கச்சி வர்றாங்களா?
ஏய் கையெடு.